அரங்கரும் அடியேனும் ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா எனது திருவடி சரணம். திருக்குறள் வினை திட்பம். கடைக்கொட்க செய்தக்க தாண்மை இடைக்கொட்கின் ஏற்றா விழுமந் தரும். முடிவு தன்னை சாரும்படி செய்வதே வினையை ஆளும் திறமையுடைய தன்மையாகும். ஆனால் செயல் இடையில் நிறைவேறாது நின்றுவிடுமானால் அச்செயலை செய்தவனுக்கு தாள முடியாத துன்பம் கொடுக்கும். தகுதியும் வலிமையும் நற்செயல்களை செய்பவர்களுக்கு மிகவும் அவசியம் என்ற ஆறுமுகப் பெருமானே, ஒரு செயலை செய்து முடிக்கும் வரை அந்த செயலை பற்றி வெளிப்படுத்தாமல் இருப்பதே செயலாற்றும் உறுதி எனப்படும். உலக வாழ்க்கையோ ஞான வாழ்க்கையோ அதில் அருள் வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதே ஞானம். பொருளை தேடுபவனுக்கு அருள் வாழ்க்கை பற்றி சிந்திக்க கூட நேரமில்லை. இத்தகைய மாந்தர்களே உலகில் அதிகம். இந்த சூழலை மாற்றியமைக்கும் சக்தி, வலிமை, வல்லமை ஸ்ரீ அகத்திய சன்மார்க்க சங்கத்தின் அருளாளர் அரங்கமகா தேசிகருக்கு உண்டு. மெய்ப்பொருள் கண்ட ஞானியர்களின் பூஜையும் தர்மமும் இவ்வுலக மாந்தர்கள் காண காண அவர்களுக்குள் அந்த மெய்யான உணர்வுகள் அவர்களது செவியில் புகுத்தி மாற்றத்தை நிச்சயம் விளைவிக்கும். வினை செய்தவன் இருக்க வினை பயனை நாம் அனுபவிக்க கூடாது. ஆறுமுகப் பெருமானின் பேரருள் பேரொளியை நாம் அனைவரும் பெற்று நம்மையும் காத்து பிற உயிர்களையும் காப்பாற்றுவோம். அருள் வாழ்வு வாழ்வோம். குருவின் திருவடி வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.